அன்புகளிலெல்லாம் மிகப்பெரிய அன்புதான் நம் உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது நாம் வைக்கிற அன்பு. சஹாபிகள் நபியை அன்பு வைத்தார்கள். காரணம் இருக்கிறது. காரூணிய சீலரை பார்க்கிறார்கள், காரூணிய சீலரோடு பழகுகிறார்கள், நெருங்குவார்கள், நபி பெருமானாரோடு அவர்களின் தூய வாழ்க்கையில் பங்கெடுக்கிறார்கள். நபியை பார்த்து, நபியை ரசித்து, நபியின் சொல்லை கேட்டு, எல்லாவற்றுக்கும் மேலால் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நினைவாக, கனவாக, வாழ்க்கையாக கொண்ட அந்த பெருமக்கள் அன்பின் உச்சத்திலேயே போய் நின்றார்கள். ஆனால் காலம் கடந்து இன்று முஃமின்கள் அன்பை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது வைக்கிறோம் என்றால் நாம் நபியை பார்க்கவில்லை, நபியை நேரடியாக இருந்து நபி பெருமானாரின் சொல்லை கேட்டதில்லை, மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் அருகாமை இல்லை நமக்கு, சர்க்காரே ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு நாம் நெருங்கவில்லை, பழகவில்லை. ஆனால் ஒன்று மாத்திரம் இருக்கிறது, என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயரை கேட்டாலே என் உள்ளமெல்லாம் சாந்தமடைகிறது. முஹம்மது என்ற அந்த பெயருக்கு மூமின்களின் இதயத்தில் மிகப்பெரிய அங்கீகாரம் இருக்கிறது. முஹம்மது என்ற அந்த பெயருக்கு அல்லாஹ் உலகத்திலேயே மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுத்தான். அன்பர்களே, ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நான் புகழ்கிறேன் என்றால் ஒன்றை மாத்திரம் சொல்கிறேன், மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்வதில்லை. அவர்களை உயர்த்தினோம் என்றால் அல்லாஹ் வரஃபஅனா லக திக்ரக், தங்கள் புகழை நாம் உயர்த்தினோம், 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 இனி யாரும் வந்து உயர்த்த வேண்டிய தேவையில்லை என்கிற அளவிற்கு உயர்த்தினோம். சர்க்காரே ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புகழை அல்லாஹ் உயர்த்தினான். இனி ஒருவர் வந்து உயர்த்த வேண்டியதில்லை. திருக்குர்ஆனின் விளக்கத்தில் நமது ஆய்வாளர்களும் விரிவுரையாளர்களும் சொல்வார்கள். ஆனால் நான் புகழ்கிறேன், முஹம்மது ரசூலுல்லாஹ் உயர்வதில்லை, புகழ்வதால் நான் உயர்கிறேன். அவர்களை உச்சரிப்பதால் என் நாவு மணக்கிறது, அவர்களின் வார்த்தைகளை சொல்வதால் நான் சுந்தரம் அடைகிறேன். இன்றைக்கு இந்த வீட்டில் உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் புகழ் ஓதப்பட்டு பாராட்டப்பட்டிருக்கிறது என்றால் ஒன்றை சொல்வேன், நீங்கள் அத்தனை பேர்களும் அன்னலாரின் அன்பை நசீபாக பெறுவீர்கள். மன் அஹப்பனி, என்னை நேசிக்கிறார்களா? ரசூல் கேட்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபியின் நேசம் என்பது அது சம்பாதித்து பெறுவதல்ல. நபியின் நேசம் என்பது அல்லாஹுவாக ஒருவருக்கு வழங்குவது, கேட்டு பெறுவது, ரப்பிடத்தில் கேட்டு பெறுவது. ரப்பே சில பேருக்கு கொடுக்கிறான்.
நம்முடைய வீடுகள் நபி முஹம்மது ரசூலுல்லாவை புகழும் வீடாக ஆக்கி வைப்பானாக. இன்னைக்கெல்லாம் கால போக்கில் நிறைய வீடுகளில் மதுகுர் ரசூல் குறைஞ்சிக்கிட்டே வருது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ் பாடும் வீடுகளாக எல்லா வீடுகளும் இருந்தது ஒரு காலம். இங்கேயும் எங்கு பார்த்தாலும் வீடுகளில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் புனிதமான புகழ் மாலை கூடியிருந்து ஓதி எல்லோரும் விருந்து கொடுத்து சந்தோஷங்களை வெளிப்படுத்தும் காலங்கள் கொஞ்ச நாளாக குறைகிறது. நான் என் அன்பு செல்வங்களை உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் வீடு முஹம்மது ரசூலுல்லாவை புகழும் வீடாக ஆக்கிக் கொள்ளுங்கள். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு செய்யுங்கள். உங்கள் மனைவியின் நாவு ரசூலை புகழ வேண்டும். உங்கள் பிள்ளைகளின் நாவுகளில் முஹம்மது ரசூலுல்லாஹ் உச்சரிக்கப்பட வேண்டும். உங்கள் பேரன் பேத்திகளும் காரூணிய சீலரின் காதலர்களாக ஆக வேண்டும். அல்லாஹ் நம் யாவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பு என்பது, நேசம் என்பது அது நாவால் சொல்வதல்ல. அந்த நேசம் நாவால் சொல்வதல்ல, அது இதய துடிப்பு. மறந்து விடாதீர்கள். அது இதயத்தின் துடிப்பு என்பதை மறந்து விடாதீர்கள். நாம் என்ன நேசம் வைத்தோம்? நம்முடைய அன்பின் விலை என்ன? ஏதோ ஒரு நாள் நினைப்பதா அன்பு? சஹாபிகளின் உயிரை விட ரசூல் மேலே இருக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் புகழ் பாடுவது என்பது நேற்று பிறந்ததல்ல, முந்திய நாள் பிறந்ததல்ல, இன்று நாம் உருவாக்கியதல்ல. புரியாமல் பேசுபவர்கள் இருக்கார்கள், எல்லா காலத்திலும் இருக்கத்தான் செய்வாங்க. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் புகழை சஹாபிகளே புகழ்வார்கள். சந்திரன் என்ன ஒளி, சூரியன் என்ன ஒளி, அந்த ஷம்சுன் அந்த பத்ருன் அந்த நூறுன் ஃபௌக நூர், தாங்கள் சூரியன் தாங்கள் சந்திரன், ஒளிகளுக்கெல்லாம் ஒளி என்று சொல்ல சில பேருக்கு கொஞ்சம் அலர்ஜியாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கும். அது என்ன சூரியன் போய் ஒப்பிடுறீங்க, சந்திரன் போய் ஒப்பிடுறீங்க? சந்திரன் என்ன சந்திரன், சந்திரனை விடவும் பேரொளி என்று பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் தர்பாரில் நின்று ஆஷிகுர் ரசூல், ரசூலின் மெய்நிலை காதலர் அதற்கு சையதுனா ஹஸ்ஸான் பின் சாபித் படித்த போது அன்னதார் வரவேற்கிறார்கள். புகழ்வதற்கு எல்லா வகையிலும் தகுதி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஹம்மது ரசூலுல்லாவின் அன்பால் நேசத்தால் நீங்கள் சருக மாட்டீர்கள், வாழ்வில் விழமாட்டீர்கள், வாழ்வாதாரத்திலும் நீங்கள் தோற்று போக மாட்டீர்கள். அல்லாஹ் பொருளாதாரத்தில் கூட பரக்கத் செய்திருவான். இது நபியினுடைய அன்பு, முஹம்மது ரசூலுல்லாவின் நேசம்.
உங்கள் வீடுகள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் புகழ் மாலையை கொண்டு ஹயாத்தாக வேண்டும். கருணை உள்ள ரப்பு கபூல் செய்வானாக. உங்கள் பிள்ளைகளுக்கு என் நேசத்தை சொல்லித்தாருங்கள், என் நேசத்தை கொடுங்கள் என்றார்கள் காத்தமுன் நபியின். உங்களை எல்லாம் நான் 1000 முறை சிந்திக்க சொல்கிறேன். அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். அல்லாஹ் சொன்ன ரத்தன சுருக்கமான அற்புதமான தங்க எழுத்துக்களால் பதிவான ஒரு வசனம், அதன் ஒரு வரிதான் இது. முஹம்மது ரசூலுல்லாஹ், முஃமின்களே, உங்கள் உயிரை விடவும் அவர்கள் தான் உயர்ந்தவர்கள். அந்த இடத்தில் நாம் வைத்து பார்க்க வேண்டுமே. என் உயிரல்ல எனக்கு பெரியது, என் பிள்ளை அல்ல எனக்கு பாசம், என் மனைவி அல்ல என் நேசம், என் தாய் அல்ல என் தந்தை அல்ல என் இதய துடிப்பு, அத்தனையும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தாயின் மீது பிரியம் உண்டு, அது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் தான் அந்த பிரியம். என் பிள்ளைகளை நான் 10 வருடம் காத்திருந்து பெற்றிருக்கிறேன், அதற்காக என் பிள்ளைகளை உயிரை கொடுத்து நேசிக்கிறேன். அந்த நேசமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் நேசத்திற்கு அப்பாறுதான் அந்த நேசம். வாழுங்கள். யார் மூமின் என்று கேட்கிறார்கள் நபியிடத்தில். யார் மூமின்? லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா கூன அஹப்ப இலை. உங்களில் யாரும் மூமினாக முடியாது, உங்களில் யாரும் மூமினாக முடியாது அவர் இதயத்தில் நான் பிரியமாகிற வரையிலும். ஈமானின் அழுத்தம் நபியின் மஹப்பத், ஈமானின் அஸ்திவாரம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் பிரியம். உங்களில் உண்மை மூமின் யார்? அவர் இதயத்தில் நான் நேசமாக ஆகிறேனா அவரே உண்மை மூமின். இப்போ என்னுடைய ஈமான்கிறது அல்லாவை நம்புவதும் ரசூலை நம்புவதும் என்பதோடு நிறுத்தப்படுவதல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீதான அந்த அன்பும் நேசமும் என் இதயத்தோடு அது உறைந்து போக வேண்டும். ஈமானின் அஸ்திவாரமே சாந்த நபிகளின் நேசம். அந்த நேசத்துல ரசூல் அப்படியே நிக்கல. லா யூமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலை மிவாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். அவருக்குள் நான் பிரியமாக வேண்டும். அவர் தாயை விட, அவர் தந்தையை காட்டிலும், அவர் பிள்ளைகளை காட்டிலும், அவர் உயிருக்கு உயிராக நேசிக்கிற நண்பர்கள் மித மனிதர்களை காட்டிலும் அவருக்கு நானே நேசமாக வேண்டும். அவர் மூமின் என்று சாட்சி சொல்லுங்கள். அந்த அன்புதான், அந்த நேசம்தான் மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு நாம் வைக்க வேண்டும். நமது மனைவியர்கள், நமது பெற்றோர்கள், உறவுகள், உடன்பிறப்புகள், நாம் பெற்ற பிள்ளைகள், பேரன் பேத்திகள், அவர்களின் இதயத்திலும் கொடுக்க வேண்டும். உங்கள் வீடுகள் மதுகுர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழும் வீடாக மாற வேண்டும். உங்கள் பிள்ளைகளுக்கும் ரசூலை புகழ்வதின் மாண்பை சொல்லுங்கள். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக.